Mayanai mannu vadamadurai மைந்தனை Mayanai mannu vadamadurai மைந்தனை Mayanai mannu vadamadurai மைந்தனை தூய பெருநீர் யமுனை தூரைவனே Mayanai mannu vadamadurai மைந்தனை தூய பெருநீர் யமுனை தூரைவனை அயர்குலத்தீனில் தோன்றுமணி விளக்கை அயர்குலத்தீனில் தோன்றுமணி விளக்கை அயர்குலத்தீனில் தோன்றுமணி விளக்கை அயர்குலத்தீனில் தோன்றுமணி விளக்கை தாயை குடல் விளக்கும் செய்த தாமோதரனை தாயை குடல் விளக்கும் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுதோ வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் போகு தருவான் நின்றனவும் போய பிழையும் போகு தருவான் நின்றனவும் போய பிழையும் போகு தருவான் நின்றனவும் தீயினில் தூஷாக்கும் சேப்பெலோரம் பவாய் தீயினில் தூஷாக்கும் சேப்பெலோரம் பவாய் தீயினில் தூஷாகும் சேப்பெலோரம் பவாய் தீயினில் தூஷாக்கும் சேப்பேலோரம் பவாய் எம்பாவாய்.
Mayanai mannu vadamadurai மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். மார்கழி நீராட்டத்தின் ஐந்தாவது பாசுரமான Mayanai mannu vadamadurai மைந்தனை என்னும் Tiruppavai ஸ்ரீயப்பதியான பரமாத்மாவின் சரணாரவிந்தங்களை அடைவிக்கும்படியான Tiruppavai. பல அரிய பெரிய கருத்துக்களை கொண்டதாக அமைந்திருக்கும் Tiruppavai. மாயனை மன்னு என்று தொடங்கும் இந்த பாசுரம் முந்தைய நான்கு பாசுரங்களுக்கும் சி சிரஸ் மாதிரி என்று சொல்கிறார்கள். எம்பெருமானின் அர்ச்சாவதார பெருமை இதில் பரக்க பேசப்படுகிறது. பரமாத்மாவின் பரம், வியூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சை என்ற ஐந்து நிலைகளை வரிசையாகச் சொல்லி முடிக்கிறாள் ஆண்டாள் இந்த பாசுரத்தில். முதல் ஐந்து பாசுரங்களின் விளக்கமே மற்ற இருபத்தைந்து பாசுரங்களும் ஆகும். மாயனை மாயன் என்று ஆரம்பி ஆரம்பிப்பதற்கு முன் இந்த பாசுரம் சரம ஸ்லோகமாக சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி என்ற அதன் தத்துவத்தை விளக்கும் பாசுரமாக பெரியோர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு கோபஸ்திரீ மற்றவளிடம் கேட்கிறாள், நாம் மிகவும் நாம் மிகவும் தைரியமாக மார்கழி நீராட்டம் என்ற இந்த நோன்பை ஆரம்பித்து விட்டோமே, இது நல்லபடியாக நடக்க வேண்டுமே, விக்னம் இல்லாமல் நடக்க வேண்டுமே, மகான்களுக்கே தடங்கள் வருகிறதே, நாம் எடுத்துக்கொண்ட காரியத்தில் தடங்கள் வந்தால் என்ன செய்வது என்கிறாள். ராமாயணத்தில் நடந்துள்ளதே இது, ராமாயணத்திலேயே இது நடந்திருக்கிறது. வசிஷ்டர் ராமனுடைய பட்டாபிஷேகத்திற்கு நாள் வைத்து குறித்தவர் குறித்தார். அனைத்து ஏற்பாடுகளும் நடந்தன. சீதா பிராட்டியோடு ஸ்ரீராமனும் அழகிய மணவாளனான ஸ்ரீ ரங்கநாதனை போய் சேவிக்கிறான். ஆனால் ஒரு க்ஷணத்தில் தடை ஏற்பட்டு விட்டது, கதையே மாறிவிட்டது. அதுவும் நல்லதிற்காகத்தானே, நல்லதிற்கா நல்லதிற்காக தான் ஏற்பட்டு நல்லதாகவே முடிந்தது. அவதார காரியமான ராவணவதம் நடந்து பிறகு மங்களகரமான பட்டாபிஷேகமும் நடந்தேறியது. முதல் கோப கோபஸ்திரீயின் கேள்விக்கு மற்றொருவள் கூறுகிறாள். அவள் கூறும் பதில் மிகவும் உயர்ந்த உன்னதம் உன்னதமான பதில். அப்படி நினைக்காதே, எவ்வளவு விக்னங்கள் வந்தாலும் அந்த எம்பெருமானான எம்பெருமானது திருவடியை பற்றிவிட்டால் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். தன் பிரதிஜதையை விட்டுவிட்டு பக்தர்களின் பிரதிஜதையை காப்பாற்றும் உயர்ந்த குணம் கொண்டவன் அந்த பரமாத்மா.
கிருஷ்ணாவதாரத்தில் குருட்சேத்திர போரில் ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்று பிரதிஜை செய்திருந்தான் கண்ணன். பீஷ்மரோ கிருஷ்ணனை ஆயுதம் எடுக்க பண்ணுவேன் என்று சபதம் போ சபதமிட்டார். யுத்தம் நடக்கிறது. பீஷ்மன் பீஷ்மர் அர்ஜுனன் மீது சர வருஷத்தை வர்ஷிக்கிறார். அர்ஜுனனால் தாங்கவே முடியவில்லை. கிருஷ்ணன் யோசிக்கிறான், தனது பிரதிஜையை பிரதிஜதையிலேயே இருந்துவிட்டால் இரண்டு வித நஷ்டம். ஒன்று, அர்ஜுனன் மாண்டு போவான். மற்றொன்று, பீஷ்மரின் சபதம் பொய்த்துவிடும். எனவே ஆயுதத்தை எடுத்து விட்டான் எடுத்து விட்டால் அர்ஜுனனையே காப்பாற்றியவன் ஆயுதத்தை எடுத்து விட்டால் அர்ஜுனனையே காப்பாற்றியவனாவேன் என்கிறான் கண்ணன். பீஷ்மரின் வாக்கையும் காப்பாற்றியவன் ஆவேன் என்று தனது பிரதிஜதையை கைவிட்டு ஒரு சிம்மம் எப்படி யானை மேல் பாயுமோ அப்படி அதிவேகமாக சக்கராயுதத்தை எடுத்துக்கொண்டு மேல் வஸ்திரம் கீழே விழுந்தது கூட தெரியாமல் பீஷ்மாச்சாரியரை அடிக்க வருகிறான். அடியார்க்கு மெய்யன் அல்லவா அந்த மாயன். பகவானுடைய சரணார விந்தத்தை ஆசிரியித்தால் எல்லா விக்னங்களும் கஷ்டங்களும் தானே நசிந்து போகும் என்கிறாள் அந்த கோபஸ்ரீ. மாயனை என்று ஆரம்பிக்கிறது இந்த பாசுரம். மாயன் என்று ஆரம்பம். அவன அவனுடைய அவதாரமே மாயம். கிருஷ்ணாவதாரத்தில் பல சேஷ்டிதங்களை செய்து செய்த மனித வடிவில் பல காரியங்களை அதிமானுஷமாக பண்ணினான் அந்த மாயன். அவனது அவதாரமே மாயம். அவன் வெண்ணெய் திருடி உண்டதே மாயம். அவன் பொய் சொன்னதே மாயம். எங்கே பார்த்தாலும் மாயம். அதனால் அவனுக்கு மாயன் என்ற பெயர். மாயையை தன் வசத்தில் உடையவன் அந்த மாயன். மாயன் என்பதால் மந்திரஜாலம் செய்து வேடிக்கை காண்பவன் காண்பிப்பவன் என்ற அர்த்தம் இல்லை. மாயன் என்றால் பூரண பூரணத்துவம், பரத்துவம், பிரம்மத்துவம் என்ற கல்யாண குணங்களை கொண்டவன். அவனுக்கு சமமானவர் எவரும் இல்லை. அவனுக்கு மேல் எவரும் இல்லை. அவனுக்கு நிகர் அவன் ஒருவனே. தமதனைத்தும் அவர் தமக்கு வழங்கியும் தான் மிக விளங்கக்கூடியவர் என்கிறார் அந்த மாயனை ப தேசிகன். கொடுப்பதினால் அவனிடத்தில் குறைவில்லை. கொள்ள கொள்ள குறையாதவன். கொள்ள கொள்ள குறைவிலான் கொள்ளமாளா இன்ப வெள்ளம் அவன் அந்த மாயன் என்கிறார் ஆழ்வார். தனது சௌந்தரியத்தினால் அடியார்களின் உள்ளங்களை கொள்ளை கொள்பவன் அந்த மாயன். நம் போன்ற ஜீவாத்மாக்களுக்கு மறுபிறப்பை தவிர்க்கக்கூடியவன் அந்த மாயன். தன்னை அண்டினவர்களை சரணடைந்தவர்களை காக்கும் வல்லமை படைத்தவன் அந்த மாயன். அடியவ அடியார்களுக்கு மெய்யன். ஒத்தார் மிக்காரை இளையாய மாமாயா என்று திருவாய்மொழி மூலம் அவனது ஆச்சரியமான திருக்கல்யாண குணங்களையும் செயல்களையும் அறிந்து கொள்ளுமாறு அருள் புரிந்தவன் அந்த மாயன் என்கிறார் ஆழ்வார். மாயன் என்ற சப்தம் வாமனன், கண்ணன் இருவர் இருவரிடமும் உள்ளது, இணைந்துள்ளது.
நமது ஆச்சாரிய சார்வபௌமர்களும் ஆழ்வாராதிகளும் இதனை மிகவும் அனுபவித்து ஆனந்திக்கிறார்கள். அவனும் மாயன், இவனும் மாயன், இருவரும் சதுர்புஜங்களுடன் அந்த பரமாத்மாவாகவே சேவை சாதித்து முன்னவன் வாமனனாக மாறினான். பின்னவன் பிறந்த அன்று இரவே யமுனையை கடந்து நந்தகோகுலம் சென்று யாதவனாக வளர்ந்தான். முதல்வனான வாமனன் சங்கு சக்கராதி ரேதைகளுடன் கூடிய தாமரையை ஒத்த திருவடியினால் ஏழு உலகையும் அண்ட சராச்சரங்களையும் அளக்கும்போது தனது திவ்ய சரீரத்தில் அனைத்து உலகங்கள், சூரிய சந்திர தாரா கணங்கள், ஆகாயம், சமுத்திரம், அலைகள், மலைகள் என ப பிரபஞ்சம் முழுவதையும் மகாபலிக்கு காட்டி அருளினான். மாயனான கண்ணனும் தனது தாயான யசோதைக்கு தனது திருவாயை திறந்து அனைத்து உலகையும் காட்டியவன் அந்த மாயன். தனது நண்பனான அர்ஜுனனுக்கு கீதோபதேசம் செய்யும் தருணம் தனது ஜெகதீச ரூபத்தை காட்டியவன் அந்த மாயன். எங்கும் வியாபித்து இருக்கக்கூடியவன் அவன். அவனே விபுவும் அவனே பிரபுவும் அவனே, அவனே தெய்வநாயகன். அப்படிப்பட்ட மாயனை வடமதுரை மைந்தனை என்கிறாள். மன்னு என்றால் Mayanai mannu, மன்னு என்றால் ஸ்திரமான பகவத் சம்பந்தம் மாறாமல் இருக்கும்படியான இடம். சிற்சில இடங்களுக்கு கௌரவம் அதிகம். அப்படிப்பட்ட இடம் இந்த வடமதுரை. மதுராநாம மதுராநாம நகரி புண்ணியா பாபஹரி சபா என்று சொல்ல சொல்லப்படும் வடமதுரை. இது பாபத்தை அறுக்கும் க்ஷேத்திரம், புண்ணியத்தை சேர்க்கும் க்ஷேத்திரம், மங்களங்களை கொடுக்கும் இடம். அந்த ஊரையே மிகவும் விரும்பி அதனுடன் தொடர்பு வைத்து கொண்டே இருக்கிறான் பரமாத்மா. விசேஷமான வாமன அவதாரம் நடந்த இடம், விஸ்வாமித்திரர் ஜபங்கள் பண்ணிய இடம், சத்ருக்னன் லவணாசுரனை வதம் செய்து அந்த பட்டினத்தையே ஸ்தாபனம் செய்தான். இப்படி பல அவதாரங்களில் பகவானுடன் சம்பந்தம் உள்ள வடமதுரை என்ற வடும வடமதுரையை புகழ்ந்து வடமதுரை மைந்தனை என்கிறாள். மைந்தன் என்றால் மிடுக்கான பிள்ளை, யுவா, ராஜா என்று நாலு வித அர்த்தங்கள் கொள்ளலாம். எப்பொழுதும் இளமையுடன் இருப்பவன். அப்படிப்பட்ட மாயனை வடமதுரை மைந்தனை என்று பகவானுடைய அவதாரத்தை ஆண்டாள் இந்த இடத்தில் காண்பிக்கிறாள். தூய பெருநீர் யமுனை துறைவனை என்று யமுனையை வர்ணிக்கும் போது தூய பெருநீர் என்கிறாள் ஆண்டாள். மற்ற நதிகளுக்கு இல்லாத தூய்மை யமுனைக்கு உண்டு. அப்படி என்ன தூய்மை? யமுனை கிருஷ்ணாவதார காலத்தில் மிகவும் உபகாரம் பண்ணிய நதி. இப்படி சொல்லும் போதே என்ன தோன்றுகிறது? அவதார காலத்தில் உபகாரம் பண்ணாத நதியும் உண்டா என்று தோன்றுகிறதல்லவா? அது எந்த நதி? கோதாவரி. ராவணன் சீதா பிராட்டியை அபகரித்து கொண்டு போன போது கதறி அழுகிறாள். அழுதபோது யாரும் அவளுக்கு பதில் சொல்லவில்லை. அப்பொழுது பிராட்டியானவள், அம்மா கோதாவரியே, நீயும் பெண், நானும் பெண். ராவணன் என்னை அபகரித்து கொண்டு போகிறான். என் பர்த்தாவான ராமன் வந்து என் சீதையை கண்டாயா என்று உன்னிடத்திலே கேட்டால் ராவணன் என்னை அபகரித்து கொண்டு போன விருத்தாந்தத்தை சொல்ல வேண்டும் என்று அந்த கோதாவரியை பிரார்த்திக்கிறாள். அதேபோல் ராமன் சீதையை தேடி வந்தபோது கோதாவரியை பார்த்து கேட்கிறான், சீதையை கண்டாயா என்று. அந்த கோதாவரி வாயே திறக்கவில்லை. கோதாவரியில் ஒரு அலை கூட எழவில்லை, நிசப்தமாக இருந்ததாம். ராவணன்ட்ட இருந்த பயத்தில் கோதாவரி வாயை மூடிக்கொண்டு விட்டாளாம். உண்மை தெரிந்தும் சொல்லவில்லை. அது பெரிய தோஷம் இல்லையா? அதனால் அதனால் கோதாவரிக்கு களங்கம் ஏற்பட்டு விட்டது. கோதாவரியில் புஷ்கரம் நடக்கும் சமயம் அதில் கங்கா நதி போன்ற பல புண்ணிய நதிகள் வந்து கலக்கும். அதன் மூலம் பாவனத்தன்மை வந்தது அதற்கு. மேலும் பூமி பிராட்டி கோதா என்ற திருநாமத்துடன் அவதரித்ததால் கோதாவரி கோதா என்ற பெயர் ஒற்றுமை, நாம சாமியம். கோதா என்ற திருநாமத்தை இந்த நதி தரிப்பதால் அதற்கு ஏற்பட்ட களங்கம் போயிற்று என்கிறார் சுவாமி தேசிகன். இவ்வாறே சமுத்திரராஜனும் அபச்சாரப்பட்டான் ராமனிடம். ஆனால் யமுனை வசுதேவர் குழந்தை கிருஷ்ணனை ஏழ பண்ணி கொண்டு கோகுலம் செல்லும் சமயம் முழங்கால் அளவிற்கு வற்றி சர்வேஸ்வரனுக்கு வழிவிட்ட உத்தமமான நதி யமுனை. Mayanai mannu vadamadurai மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை என்று அந்த ஆயர்குலத்தில் தோன்றிய தோன்றியவனை பாடி அவனை ஆயர்குலத்தினில் தோன்றும் அணிவிளக்காக ஏற்றுகிறாள் ஆண்டாள். வடமதுரையிலிருந்து வந்து நந்தகோபர் இல்லத்தில் வாசம் செய்கிறான் கண்ணன். ஆயர்குலத்தின் மங்கள தீபம் அவன். ஆயர்குலத்தை சாமானிய குலம் என எண்ணக்கூடாது, அது உயர்ந்த குலம். பசுக்களை ரட்சிக்கும் ஆய்பாடி மக்கள் காலையில் கறவைகள் பின் சென்று போகும்போது முதலில் சூரியனை பார்க்கிறார்கள். அந்த ஜாதி சூரியனை முதலில் பார்க்கும் ஜாதி. சரீரத்தில் ரோகாதிகள் நிவர்த்தியாகவும் உலகம் சுபிட்சமாக இருக்கவும் சூரியன் பிரகாசிக்க வேண்டும். ராமாவதாரத்தில் ஸ்ரீராமன் சூரிய குலத்தில் பிறந்தான். கிருஷ்ணாவதாரத்தில் சூரியனை முதலில் பார்க்கும் ஆயர் குலத்தில் வந்தான். ஆயர் குலத்தை விசேஷமாக பிர பிரகாசிக்க செய்தான். ஆயர் அதனால் அவன் ஆயர்குலத்து தோன் ஆயர்குலத்தில் தோன்றும் அணிவிளக்கு என்று பாடுகிறாள். ஆயர் ஆயர்குலத்தில் தோன்றும் அணிவிளக்காக பாடுகிறாள் ஆண்டாள். ஆயர்குல தீபமாக திகழ்கிறான் திகழ்கிறான் அந்த கண்ணன். சாதாரண தீபங்கள் காற்று மழைகளால் அணைந்துவிடும். எதனாலும் அழியாதது இந்த மணி விளக்கு. இந்த விளக்கை கண்டால் காற்றும் மழையும் மிருத்துவும் மிருத்தியும் பயப்படும். ஆயர் ஆயர்குலத்தில் தோன்றின ரத்தன தீபமானது தன்னை அண்டினவர்களுக்கு சகல பாக்கியங்களையும் கொடுக்கிற ரத் மணி விளக்கு. ஸ்ரீராமன் ரகுகுலான்வய ரத்ன தீபம் என்று என்பது போல ஸ்ரீ கிருஷ்ணன் எ எதுகுலான்வய ரத்ன தீபம் என்று தோன்றினான் என்று அவனை ஆயர்குல மணி விளக்கு என்று ஆயர்குல ஆயர்குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கு என்று ஆண்டாள் கூறுகிறாள். அடுத்ததாக அடுத்ததாக தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன் என்றால், ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்டதாய் என்று இந்த மகனை பெற இவள் என்ன பாக்கியம் செய்தாளோ என்று புகழும்படியான ஒரு குழந்தையை பெற்ற தாய். தாயை குடல் விளக்கம், அவள் குடலுக்கு பெருமையை தந்த குழந்தை பிறக்க வேண்டும். இதையே தான் ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்கிறார் திருவள்ளுவர். தாமத்தை தன் உதரத்தில் கொண்ட கொண்ட பரமாத்மா அந்த தாமோதரன். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன் தாமத்தை தன் உதரத்தில், தாமம் என்றால் கயிறு, கயிறை கயிறை தன் உதரத்தில் கொண்ட பரமாத்மா தாமோதரன். அதாவது யசோதையால் கட்டப்பட்டு, யசோதையால் க கயிற்றால் கட்டப்பட்டு உரலில் கட்டப்பட்டவன். அதையே கண்ணினுன் சிறுத்தாமினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்கிறார் மதுரகவி ஆழ்வார். அப்படி தாம தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன் என்று தாமோதரனை புகழ்கிறாள். தாமோதரன் குழந்தையாய் இருக்கும்போது செய்த லீலைகள் அநேகம். அவன் கிருஷ்ணாவதாரத்தில் பிறந்த உடனேயே அம்மாவின் வார்த்தையை கேட்டானாம். அம்மாவின் வார்த்தையை கேட்டானாம் அப்படி என்றால் அப்படி என்றால் பிறந்த போதே கேட்டு விட்டான் அவன். தமத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம் சதுர்புஜாம் என்று சங்கு சக்கர கதாபாணியாக சதுர்புஜங்களுடன் குழந்தை வடிவில் இருந்த பரமாத்மாவை பார்த்து தேவகி நடுங்கி போய்விட்டாள். அப்பா குழந்தாய், உன் வடிவை மாற்றிக்கொண்டு சாமானியமான பிராகிருத குழந்தையாக மாறிவிடு என்று பிரார்த்திக்கிறாள் தே தேவகி. அந்த குழந்தை சாட்சாத் ஜெகநாதன் அல்லவா? அவன், அம்மா நீ ஏன் கவலைப்படுகிறாய், என்னை யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது, நான் இப்படியே இருக்கேன் என்று பதில் சொல்லவில்லையே அந்த குழந்தை. சாமானிய குழந்தையாக மாறிவிடு என்று அம்மா சொன்னவுடன் அப்படியே மாறிவிட்டது மாறிவிட்டது அந்த குழந்தை. இதிலிருந்து என்ன தெரிகிறது? பிறக்கும் போதே விசேஷமாக அம்மாவின் வார்த்தையை கேட்ட உயர்ந்த குழந்தையானதால் ஆயர்குல ஆயர்குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கே என்கிறாள் ஆண்டாள். அடுத்து தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித்தொழுது. பகவானின் பெருமையை சொல்லி நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை மேற்கொண்டு சொல்கிறாள். தூயோமாய் பகவத் சன்னதிக்கு போகும்போது ஏன் எப்பவுமே தூய்மையாக இருக்க வேண்டும், எப்பொழுதுமே தூய்மையாக இருக்க வேண்டும் என்கிறாள். சுத்தியை தேடி அலைய வேண்டாம், இருக்கும் சுத்தியே போதும். விபீஷணன் இலங்கையிலிருந்து வரும்போது சமுத்திரத்தில் ஸ்நானம் செய்து விட்டாவன்தான் உத்பபாத கதாபாணி என்று நேராக அந்த ராமனின் திருவடியில் விழுந்தான். வஸ்திராபகரண சமயத்தில் திரௌபதி ரஜஸ்வலா ஸ்திரீயாக இருந்தாள். கோவிந்தா ரக்ஷமாம் சரணாகதம் என்று அவனை அழைத்தவுடன் அவளுக்கு மான சம்ரக்ஷணம் ஆயிற்று, மானம் காப்பாற்றப்பட்டது.
மனசுத்தியுடன் எம் தன்னை அண்டினவர்கள் அண்டினவர்களை எப்பொழுதும் காப்பாற்றுவேன் என்கிறான் அந்த பரந்தாமன். தூயோமாய் என்பதினால் மன தூய்மை வேண்டும் என்கிறாள் ஆண்டாள். உடல், மனம், இருப்பிடம் என்று அனைத்தும் தூய்மையாக இருக்க வேண்டும். சாஸ்திர ரீதியாக பார்த்தால் ஏகாந்தம், தனிமை என்பதே கிடையாது. நம்மை எப்பொழுதும் பதினான்கு பேர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். யார் அவர்கள்? எட்டு திக்குகள், அந்தரீட்சம், கோமாதா, பூமாதா, சூரியன், அந்தராத்மா, பரமாத்மா என்கிற பதினாலு பேர். இவர்கள் எல்லாம் பா பார்த்து கொண்டிருக்கும் போது நாம் யாரையும் ஏமாற்ற முடியாது. எனவே உள்ள தூய்மை என்பது எப்பொழுதும் வேண்டும். வந்து என்கிறாள், தூயோமாய் வந்து. வந்து என்பதினால் நாம் பகவான் இருக்கும் சன்னிதானத்திற்கு நாம் போக வேண்டும். அங்கு போய் பகவத் சன்னிதானத்தில் நாம் அவனை சரணடைய வேண்டும். அப்படியே சரணடைய வேண்டும் என்கிறாள். அடுத்ததாக தூமலர் தூவி தொழுது. தூமலர் தூவி தொழுது என்பதன் மூலம் தூய்மையான புஷ்பங்கள் என்று அர்த்தம். பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரேஷ்சதி என்று என்கிறான் பரமாத்மா. பகவான் நம்முடைய மன தூய்மையை தூய்மையையே பார்க்கிறான். பக்தியோடு கொடுக்கும் அல்பமான வஸ்துக்களையும் உயர்த்தியாக ஏற்றுக்கொள்கிறான். தூமலர் தூவி தொழுது, தூய்மையான மலர்களை கொண்டு என்பதன் மூலம் பக அவற்றை பகவானின் திருவடியில் சமர்ப்பித்து அர்ச்சிக்க வேண்டும். பகவானுக்கு பிடிக்காத புஷ்பம் என்று எதுவும் கிடையாது. சில புஷ்பங்களை சாஸ்திரம் நிஷித்தமாக சொல்கிறது. ஏனென்றால் பக பாகவதோத்தம் பாகவதோத்தமர்களுக்கு கஷ்டத்தை உண்டு பண்ணக்கூடாது என்று. சில புஷ்பங்களை பறித்தால் முள் குத்தி ரத்தம் வரும். அடியார்களின் கைகளுக்கு எந்தவித கஷ்டமும் வரக்கூடாது என்பதால் நல்ல புஷ்பங்களை பறித்து பகவானுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்கிறாள் ஆண்டாள். பகவானுக்கு சமர்ப்பிக்கும் பிரசாதம், புஷ்பம், தீர்த்தம் எல்லாவற்றிலும் தூய்மை இருக்க வேண்டும். அதற்கு நிறைய நீதிகளும் நியமங்களும் சொல்லப்பட்டுள்ளன. அதை நாம் பின்பற்றி தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது என்று அகங்கார மமகாரங்களை நீக்கி பக்தியுடன் செய்ய வேண்டும். தொழுது என்பதன் மூலம் இரு கை கூப்பி அஞ்சலி செய்வதை குறிப்பிடுகிறாள். அஞ்சலி பகவானுக்கு மிகவும் பிடித்த ஒன்று. பகவத் சன்னதிக்கு போகும்பொழுது அஞ்சலி செய்து கொண்டே போக வேண்டும். பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும்படியாக செய்வது அஞ்சலி முத்திரை. இந்த முத்திரையுடன் தூயோமாய் உள்ளன்போடு பக்தியோடு போக வேண்டும். அடுத்து வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க என்கிறாள். வாயினால் பாடி அவன் புகழை வாயினால் பாட வேண்டும். வாய் படைத்த பயனே அவன் புகழ் பாடுவதற்கே. நெஞ்சால் அவனை நினைக்க வேண்டும். நலை நெஞ்சே நாம் தொழுதும் நம்முடைய நம்பெருமான் என்கிறார் திருமங்கை ஆழ்வார். ஓ மனசா ஓ மனசா என்றே அழைத்து வாக்கேயக்காரர்களின் கிருத்தி அமைந்துள்ளது. ஆழ்வார்களும் மனமே மனமே என்று மனதை அழைத்துத்தான் கூறுகிறார்கள். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க என்று தூ தூயோமாய் தூமலர் தூவித்தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க என்று மனம் வாக்கு மெய் மூன்றும் ஒற்றுமையாக இருந்து அவனை பக்தி செய்ய வேண்டும் என்கிறாள். அவனை பக்தி செய்ய இந்த இடத்தில் வராகமூர்த்தி உபதேசம் செய்த அந்த மூன்று உபதேசங்களும் ஞாபகத்திற்கு வருகிறது. நாமஸ்மரணம், நாம உச்சாரணம் அது செய்ய வேண்டும். பகவானின் திருவடியில் புஷ்பங்களை சமர்ப்பித்து அர்ச்சனை செய்ய வேண்டும். ஆத்ம நிவேதனம், ஆத்மாவை அவனுக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும். இவ்வாறாக ஆண்டாளும் தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித்தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க என்று புக என்று நமக்கு அறிவுறுத்துகிறாள். போய விழியும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேல்வோர் எம்பாவாய். போய பிழை என்றால் பூர்வ அகம், அகம் என்றால் பாவம், புகுதருவான் என்றால் உத்தர அகம், அகம் என்றால் பா பாப அகம் என்ற பாபத்தை மூன்று விதமாக சாஸ்திரம் பிரிக்கிறது. சஞ்சிதம், ஆகாமி, பிராரப்தம் என்பவை அவை. சஞ்சிதம் என்றால் ஏற்கனவே மூட்டை கட்டி வைத்துள்ள பாபம், அதுவே போய பிழை என்பதாகும். இப்போது பாபம் பண்ணி கொண்டே இருக்கிறோமே, அது மூட்டையாக சேர்ந்து கொண்டே இருக்கிறது. அது புகுதருவான். இந்த ஜன்மா முடிந்து சரீரம் கீழே விழுந்தவுடன் அதை படி பிடித்து மூட்டை கட்டுவார்கள். புண்ணியம் பாபம் இரண்டுமே விலங்கு. புண்ணியம் என்பது பொன்னாலான விலங்கு, பாபம் என்பது இரும்பாலான விலங்கு. இவை இரண்டும் பகவானை அடைய தடை தடை இரண்டையும் உதறி தள்ள வேண்டும். போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் என்கிறாள் ஆண்டாள். சஞ்சிதம் ஆகாமி என்ற இரண்டும் தீயினிலிட்ட பஞ்சு போல் இருக்கும் இடம் தெரியாமல் தொலைந்து போகும். பக்தி யோகத்தின் உயர்ந்த நிலை இது. அக்னியில் இடப்பட்ட பஞ்சானது எப்படி கொளுத்தப்படுகிறதோ, எப்படி பொசுங்கி போகிறதோ, அப்படி பகவானை தியானிப்பவனின் சஞ்சிதம் ஆகாமி இத்தியாதி பாபங்கள் கொளுத்தப்படும் என்கிறது என்று சொல்லப்படுகிறது. சரணாகதி பண்ணினால் பிராரப்தமும் தொலையும். இப்பவே மோட்சம் வேண்டும் என்று பிரார்த்தித்தால் பரமாத்மா பிராரப்தத்தையும் பிராரப்த ப பிராப்ர பா பிராரப்தத்தையும் அழித்து உடனே நமக்கு மோட்சத்தை உண்டு பண்ணி கொடுப்பான். சரணாகதி செய்தால் சர்வ பாபங்களையும் நிவர்த்தி பண்ணுகிறேன், கவலைப்படாதே என்கிறான் பரமாத்மா. அக்னியில் சேர்க்கப்பட்ட பஞ்சு இருக்கும் இடம் தெரியாமல் அழிவது போல் நாம் நம் பாப வினைகள் நம்மை விட்டு நீங்கும், அழிவது போல் நம் பாப வினைகள் நம்மை விட்டு நீங்கும். அதனால் அவன் குணத்தை செப்பு என்கிறாள். அவன் திருவடியில் திருவடியின் பிரபாவத்தை பேசு. வாய் ப படைத்த பயன் அதுவே, மனம் படைத்த பயன் அதுவே, அவனை நினைப்பதே என்று இந்த பாசுரத்தில் பகவானின் அவதாரத்தை எடுத்துச் சொல்லி அவன் திருவடியை போற்றும் பற்றும்படியான பிரகரணத்தை அழகாக பேசுகிறாள். தூமலர் என்று சொல்லும் பொழுது எட்டு வித புஷ்பங்களை கூறுகிறாள் ஆண்டாள். அஹிம்சா பிரதமம் புஷ்பம், புஷ்பம் இந்திரிய நிகிரகா, சர்வபூத தயா புஷ்பம், க்ஷமா புஷ் புஷ்பம் விசேஷத்தகா, சாந்தி புஷ்பம், தப புஷ்பம், ஞானம் புஷ்பம், ததைவச்ச சத்தியம் அஷ்டவிதம் புஷ்பம் விஷ்ணோஹோ பிரீத்திகரம் பவேத்து என்கிறாள் என்று சொல்கிறாள். அஹிம்சை, இந்திரிய நிகிரகம், எல்லா பிராணிகளிடத்திலும் தயை, அன்பு, சுகம், துக்கம் இரண்டையும் சமமாக பாவிக்கும் தன்மை, சாந்தி, பரபிரம்ம ஞானம், தியானம், சத்தியம் என்ற புஷ்பங்களால் அந்த பகவானை சந்தோஷப்படுத்தி அவனுடைய அனுகிரகத்தை பெறுங்கள் என்று அர்ச்சாவதா அர்ச்சாவதாரத்தின் பெருமையை கூறி இந்த பாசுரத்தை தலை கட்டுகிறாள் ஆண்டாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.